வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கடந்த ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்ட மாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் ஆர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்கள் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் புகழஞ்சலி செலுத்தினர். இதில் ஏராளமான மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்களும் மகளிரணி, இளைஞரணி, வழக்கறிஞரணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் குட்டி அவர்களின் ஆலோசனையின்படி கடம்பத்தூர் ஒன்றியம் மப்பேடு கிளையின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து ஏழை எளிய மக்களுக்கு ரொட்டி பால் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கடம்பத்தூர் ஒன்றிய தலைவர் திரு சுதாகர், ஒன்றிய செயலாளர் திரு சிலம்பரசன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வின் தொடர்ச்சியாக ரொட்டி பால் வழங்கும் நிகழ்ச்சி இனி வாரந்தோறும் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் தெரிவித்துக் கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் கிராம கமிட்டி மற்றும் சீரமைப்பு ஆலோசனை கூட்டமானது பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான துரை சந்திரசேகர் தலைமையில் திருவள்ளூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் கட்சி வளர்ச்சிகளை குறித்து பல்வேறு ஆலோசனைகளை நிர்வாகிகளுக்கு வழங்கினார். பின்னர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அஜித் பவருக்கு ஒன்றிய பாஜக அரசு கடிகார சின்னம் கொடுத்து வெற்றி பெற வைத்தும், துணை முதல்வர் பதவி கொடுத்து அவருக்கு பரிசாக ஊழல் வழக்கில் முடக்கி வைத்திருந்த ஆயிரம் கோடி சொத்துக்களை விடுவித்துள்ளதாகவும், இதன் மூலம் பணத்தாலும் அதிகாரத்தாலும் அரசியல் கட்சிகளை பிஜேபி விலைக்கு வாங்குவதாக அவர் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில்,
கிராம காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு மையப்புள்ளியா இருந்தது காங்கிரஸ்ல. அதை உயிர்ப்பிக்கும் ஒரு முயற்சி தான் எடுக்கிறோம். அப்கோர்ஸ் கட்சியை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலையான.
அடிமட்ட கூட்டணி அழுத்தத்தால் தான் நேற்று திருமாவளவன் வந்து இது நூல் வெளியீட்டாளர் பங்கேற்கவில்லை விஜய் பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த பேச்சு எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் பேசுவாங்க. என்னன்னா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா அட்டென்ஷன் எக்கனாமின்னு சொல்றோம். எதை பேசி எதை தம்ப்நெயில் ஆக்கலாம், ஹெட்லைன் ஆக்கலாம் தான் பாக்குறாங்களே தவிர வேலை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு you know ஒரு டிஸ்கஷனுக்கு வேணா அது வந்து இம்பார்ட்டண்டா இருக்கலாம். அவரு அதை யோசிச்சு சொல்லாம பிஆருக்கு கூட நிறைய விஷயங்கள் அவர் சொல்லலாம். அதனால அதெல்லாம் நான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி வந்து அவர் இன்னும் ஸ்டெடியாக வரணும்னா ஃபீல்ட்ல இறங்கணும், ஃபீல்ட்ல என்ன பண்றாங்கன்றத பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் we can decide. தமிழகத்தில் மட்டுமல்ல வெளியவும் அந்த கூட்டணி தான் இன்னைக்கு வந்து ஒரு பிஜேபியோட ஒரு தாக்குதலை தாங்கி இருக்கிற ஒரு கூட்டணி. அவர் மேல ரெண்டு இப்போ பாஜகவை அவர்கள் எதிர்த்தார்கள் என்றால் இன்னும் அவருக்கு சில பல விஷயங்கள்லாம் நடக்க இருக்கும். அதுக்கப்புறம் அவர் எப்படி பேசுறாருன்னு பார்ப்போம்.
சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி இபி ரோட்டில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் எம் சரவணன் தலைமையில் காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் பஜார் மைதீன், கலைப்பிரிவு ராஜீவ்காந்தி ஆகியோர் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் காங்கிரஸ் மார்க்கெட் கோட்ட தலைவர் சம்சுதீன், பாலக்கரை மாரியப்பன், இளைஞர் காங்கிரஸ் கம்பை பாரத், நிர்மல்குமார், சுக்குரு, மகளிர் காங்கிரஸ் அஞ்சு கோகுல், கிருஷ்ணமூர்த்தி, சண்முகம், சிந்தை ஸ்ரீராம், இர்பான், பீமநகர் அப்பு மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் விஜய் யோகானந்த். சேலம் மாவட்ட வரி ஆலோசகர் சங்கம் சார்பாக ஜிஎஸ்டி வரி கருத்தரங்கம் சேலம் அண்ணா பூங்கா அருகில் உள்ள சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ எம் ஆனந்தராஜ் அட்வொகேட் மற்றும் வரி ஆலோசகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சமீபத்தில் ஜிஎஸ்டி குறித்த மாற்றங்கள் குறித்த விளக்க வகுப்பு நடைபெற்றது. இதில் சங்க செயலாளர் திரு ரவி என்கிற வீரப்பன், ஒருங்கிணைப்பாளர் P P Venkatesan, R M Balasubramanian, செயற்குழு உறுப்பினர் திரு கே பன்னீர்செல்வம், சம்பத்குமார், துணை செயலாளர் திரு தனபால் ராமன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்கத்தை சார்ந்த மூத்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினர் அவர்களிடம் ஜிஎஸ்டி சம்பந்தமான விளக்கங்களை கேட்டறிந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக செந்தில்குமார். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வேதாந்தா அகாடமியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. இதில் மாணவர்களுக்கான வாலிபால் போட்டியும் மாணவிகளுக்கான த்ரோபால் போட்டியும் நடைபெற்றன. இந்த விழாவில் வேதாந்தா அகாடமியின் இயக்குனர் டாக்டர் ஜூ எஸ் ஓஹ்ரா தலைமை தாங்கி போட்டிகளை துவக்கி வைத்தார். ஊத்துக்குளி வேதாந்தா அகாடமியின் முதல்வர் ஜிஜேந்தர் குமார், துணை முதல்வர் சிலம்பரசன் அவர்களும், ஊஞ்சம்பாளையம் வேதாந்தா அகாடமியின் முதல்வர் லகரி சிங், துணை முதல்வர் சிந்துஜா ஆகியோர் விழாவினை ஒருங்கிணைத்தனர். இவ்விழாவினை உடற்கல்வி ஆசிரியர்களான முத்துக்குமார், தினேஷ்குமார் மற்றும் சிவானந்தம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். போட்டியின் நடுவராக ஜான்சன் பங்கேற்றார். வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளை பள்ளியின் மாணவ மாணவிகள், ஆசிரிய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களும் பாராட்டினார்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சிவானந்தம்.